இப்போ போட்டா பிடிக்கதான் வந்தியா? மீன் வாங்க வரல. ஆ, இங்க வாமா, இப்படி வாங்க. என்ன மீன் வேணுங்க? வாங்கம்மா. போட்டா.
இறால் எவ்வளோம்மா?
ஆ, எறா எல்லாம் அப்படியே 500 ரூபா.
இறால் கிலோ 500 ரூபா.
ஆ.
இது
இதை எடுத்து அண்ணா, இது கிலோ 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா. சைஸுக்கு தகுந்த மாதிரி. இது 200 ரூபா, இது 150 ரூபா, இது 200 ரூபா, இது 250 ரூபா, இது 300 ரூபா.
ஆ,
கேஜி கேஜி ஒரு கேஜி.
பேட்டி கொடுக்கத்தான் உன் பேட்டியை வர சொல்லிக்கிறேன், கேட்குறேன். ஆ ஆ,
அவன்
சரி, தரோம் போ.
வேலை பார்க்குற ஆளுக்கு ஆள் கொடுக்குற உனக்கா
வேற வேலை கிடையாது.
என்ன திமிரு பேசுற அப்படின்னு.
இந்த இறால் எவ்வளோம்மா?
500 ரூபா.
500 ரூபா.
நீ வந்து டிவி எடுத்துட்டு போ.
பேட்டி எடுத்துட்டு வந்த பொண்ணு.
ஆள் வாங்க சொல்லு, ஆள் வாங்க மாட்டேன். இப்ப இங்க வந்து இது எடுக்கிறா. நான் எந்த சேனல்ல கொடுக்குறேன்? நாங்களும் பார்க்கணும். யாரு யார் வாங்கணும்னா
இந்த இறால் எவ்வளோம்மா?
இந்த 600 600 ரூபா.
ஆ, ஒரு கிலோ.
ஒரு கிலோக்கு அதிகமா இருக்கு.
ஆ,
ஃப்ரெஷ்ஷாக உள்ளதுமா.
ஐயோ, என்னடி இப்படி செய்ய?
எங்கம்மா?
அம்மா அங்க வாங்கம்மா,
இது 250.
ஆ
அம்மா
இது 500 ரூபா, 500 ரூபா.
ஆ, இது
இது அப்படி எல்லாம் 600 ரூபா.
600 ரூபா கிலோ.
600 மொத்தம்.
கிலோக்கு அது 2 கிலோ இருக்கும்.
2 கிலோ 600 ரூபா.
600.
என்ன எதான் எடுக்கிறேன்?
எவ்வளோன்னு கேட்குறீங்களா?
ஆ,
அது 2000 ரூபா சொல்லுவாங்க.
2000 ரூபா. அது எத்தனை கிலோ இருக்கும்?
அது எப்படி 15 கிலோ இருக்கும்.
ஆ, 15 கிலோ 2000 ரூபா.
15 கிலோ இருக்கும். 2000 விலை சொல்லுவாங்க. விலை கேட்டு குறைச்சி வாங்குவாங்க.
ஆ ஆ.
அதே விலைக்கு வாங்க மாட்டாங்க.
எது போட்டோவில் போட போறீங்களா?
இது என்ன இறாலு?
இது வந்து இது
ஆ
உரிச்ச எறா, ரெட்டு எறா, ரெட்டு உரிச்சு வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஓ, உரிச்சி வச்சிருக்கிய. எவ்வளோ சொல்கிறியா உரிச்சது?
அது 500 ரூபா. அப்படியே
ஆ, ஒரு தட்டு 500 ரூபாயா?
ஒரு தட்டில் ஃபுல்லாக 2 1.5 கிலோ வரும்.
ஆ, 500 ரூபா உரிச்சது.
500
விலை குறைய சொல்கிறீங்களா?
கம்மியாக தான் சொல்கிறோம் விலை.
ஆ,
இது எல்லாமே 500 ரூபா போடுவோம்.
இது கிலோ 500 ரூபாயா?
ஆமாம் அண்ணா, 300 ரூபா கொடுங்க. இதெல்லாம் 300 ரூபா, 300 ரூபா கொடுங்க. எந்த டிவியில் போட போறீங்கன்னு தெரியலையே.
இந்த பெரிய மீன் எவ்வளவு?
பெரிய மீன் 1500 ரூபா வரும். கிலோ 200 ரூபா.
1500 ரூபா. கிலோ கிலோ 200 ரூபா.
200 ரூபா.
இந்த மீன்
ஒரு மீன் 1000 ரூபா, 1000 ரூபா.
ஒரு மீன் 1000 ரூபா. எத்தனை கிலோ வரும்?
இது 5 கிலோ இருக்கும்.
5 கிலோ. 5 கிலோ 1000 ரூபா.
1000.
விலை ரொம்ப குறையாக இருக்குது.
இது மீன் பூ மீனுக்கு ரேட்டு கம்மி.
ஓ, சரி சரி.
மித்தம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் ஆ சரி சரி.
தம்பி வாங்க.
இந்த நண்டு எவ்வளோம்மா?
2 கிலோ 400 ரூபா.
கிலோ 400 ரூபா. சரி. ஞாயிற்றுக்கிழமையும் சந்தை உண்டா?
எப்போயும் வியாபாரம்.
வியாபாரம் உண்டு.
சனி ஞாயிறு கொஞ்சம் கூட்டம் இருக்கும், மித்த நேரத்தில் கம்மியாக இருக்கும்.
சரி.
எல்லாம் கடல் ஏறானே, இஷ்டம் போல சாப்பிடலாம். எல்லாம் 916. எல்லாம் 300 ரூபா இருக்கும்.
ஒரு தட்டு 300 ரூபா.
4 தட்டு 300 ரூபா.
பெரிய இறால்.
பெருசு கடல் ஏறா.
ஆ,
எல்லாம் கூட 600 கொடுங்க.
இது எவ்வளவு? 300 ரூபா.
எல்லாம் கூட 600.
ஆ,
4 பிளேட்டு 300, 4 பிளேட்டு 300.
4 பிளேட்டு 300.
இது எல்லாம் கூட 500 கொடுங்க. சின்னது எல்லாம் 500.
சின்னது 500. எத்தனை தட்டு?
8 தட்டு.
2 தட்டு.
8 8.
8 தட்டு 500 ரூபா. இறால் விலை கம்மி.
ஏன் இதை கம்மி தான் இதை வாங்க மாட்டீங்களே?
ஆ
ஆ, இது எடுத்துட்டு போய் எங்கே போட போறீங்க? மார்க்கெட்டில் வந்தால் எறா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆ
எறா மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆ காலையில் வந்தது தான்.
காலையில் மதியமாக அதோ எப்போ வந்தாலும் வேளாங்கண்ணி மார்க்கெட் வந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஓசில எடுத்து நீங்க லட்சக்கணக்கில் பாருங்க.
650. என்ன கேமரா எடுக்கிற? 650. நண்டு தம்பி வாங்கலையா? கல்லுண்டா 700 ரூபா வாங்க இல்லையா? புடிச்சு 700 ரூபா கேக்குது. 700 ரூபா புடிச்சு, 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 700 ரூபா. 3 கிலோ நண்டு இருக்கு. புடிச்சு 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா புடிச்சு, 700 ரூபா புடிச்சு, 700 ரூபா புடிச்சு, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா. அவரு உடச்ச நண்டு வச்சுக்கிறாரா? தாராரா? யாரு உடச்ச நண்டு? ஐயா, அண்ணன் கூட அவுத்துக்குதுங்க.
அண்ணார கட்டு.
அண்ணன் கூட வாங்கி நீங்க வச்சு.
அது எவ்வளோ கொடுத்திய?
என் மாமா.
அது எவ்வளோ கொடுத்தியக்கா?
700 ரூபா.
700 ரூபா. எத்தனை கிலோ இருக்கும்?
2 கிலோ 2.5 கிலோ இருக்கும்.
கரு நண்டுனால ரேட்டு கூடயா?
இல்லை இல்லை, இப்போ நண்டு ரேட்டு கூட தான் விற்கிது. நண்டு ரேட்டே கூட தான் போகுது.
நிறைய கடை திறந்துருவாங்க.
இது 400 ரூபா கொடுப்பேன். இது வேணும்னா 500 ரூபா கொடுங்க, 400 ரூபா கொடுங்க. இது எல்லாமே அது இதெல்லாம் ஒரே ரகம். மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கோங்க. அது மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கோங்க. இதோட அது ஜாஸ்தியாக இருக்கும். இந்த இறாலோட அது ஜாஸ்தியாக இருக்கும். 1.5 கிலோ இறால். என்ன கொடுக்குறீங்க மொத்தமாக? கேட்கலாம். எனக்கு கட்டுனா கொடுப்பேன், இல்லாட்டி இல்லை, அவ்வளோதான். நீங்கள் போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கேட்குறீங்க?
300 ரூவாய்க்கு கொடுங்க.
சரி, 50 ரூபா சேர்த்து கொடுங்க. உங்களுக்கு இவ்வளோ நேரம் இது பண்ணல, 50 ரூபா சேர்த்து கொடுங்க. கொடுக்கணும் தான்.
இல்லை இல்லை, 300 ரூவாய்க்கு கொடுங்க.
ஆனால் கொடுக்கணும் தான். 500 ரூபா பொருள், 50 ரூபா கொடுங்க.
இல்லை, 300 ரூவா போடுங்க.
ஒன்றும் சொல்லாதீங்க. அண்ணா, நான் இப்படி கேட்க மாட்டேன். நான் 500 ரூபா இறாலுன்னு 500 ரூபா போடுவேன்.
போடுங்க போடுங்க போடுங்க, 300 ரூவா போடுங்க.
அந்த சட்டி ஃபுல்லாக 500 ரூபான்னு கொடுங்க.
300 ரூவா போடுங்க. இல்லை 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 இல்லை, இது போடுங்க.
நீங்கள் 50 ரூபா பார்க்காதீங்க.
நீங்கள் எல்லாம் சேர்த்தானே சொன்னீங்க 300 ரூவா.
எல்லாம் சேர்த்து தான், சேர்த்து தான்.
300 ரூவா போடுங்க.
உங்கள் பொருள் எனக்கு வேணாம். நான் உங்கள்கிட்ட 50 ரூபா தான் கேட்குறேன். உங்கள் பொருள் எனக்கு வேணாம்.
300 ரூவா போடுங்க.
எறா போட்டு தரேன், 50 ரூபா கொடுங்க.
இல்லை, 300 ரூவா போடுங்க.
அண்ணா, ரொம்ப பிடிவாதம் பண்ணுறீங்கண்ணே சாப்பிட்ற பொருளுக்கு. போதுமா? அது போதுமா?
என்ன பண்ணுறது, நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கோம்.
அது போதுமா? இது நாலு எடுத்துக்கிறீங்களா?
இது நானும் தரட்டுமா? இல்லை சின்னது எடுத்துக்கோங்களேன். சின்னது இது வேணா 250 ரூபா கொடுங்க. சின்னது அதே சார், அதை தான் சின்னது 250 ரூபா கொடுங்க.
ஒரு நாள் 300 ரூபா போடுங்க.
சரி
போடுங்க போடுங்க, வரோம்.
50 ரூபா கொடுங்கண்ணே.
அப்புறம் நான் 4 கடை தள்ளி உங்கள் கடைக்கு வந்திருக்கிறேன். அப்புறம் எல்லாம் வெளியிலே வாங்கிக்கிறேன்.
200 ரூபா. எங்க இந்த தான் இறா அதில் போட்டிருக்கிறேன். 500 ரூபா இறாது போனி தாண்டி தான் கொடுக்குறேன் நான். 500 ரூபாய்க்கு போடுவேன், அடிச்சடியில் விற்பேன்.
அச்சா மலை குருமாய் படா 300 ஓடி. அம்மா கம்மி பேச. அம்மா அம்மா
கம்மி பண்ணி கேட்டீங்கன்னா தருவேன். உயிரோட இறா எல்லாமே 300 ரூபாய்க்கு கேட்குறீங்களா? இது மட்டும்தான் 600 ரூபா சொல்லிக்கிறேன். வாங்கம்மா, அதுக்காக பாதிக்கு பாதி கேட்க கூடாதுல்லம்மா. தெரியுதுல, 1.5 கிலோ இறா இருக்கு, 1.5 கேஜி இருக்கு. கிலோ 200 ரூபாய்க்கு இந்த பெரிய இறா கொடுப்பாங்களா? இதுவே கிலோ 300 ரூபாய்.
போங்க போங்கக்கா, கேட்க சொல்றேன்.
500 ரூபாய் தரீங்களா மொத்தமா? என்ன குறைச்சி சொல்றேன்? நிறைய இருக்கு. ஏய் மொத்தம் இது முதல்ல சொன்ன இச்ச ரேட் செப்பு தாரு, இச்ச ரேட்டு செப்பு நல்லா மங்கி விட்டுரு. நிறையா இருக்கு வச்சுக்கிறேன். நியாயமா ரேட் செப்பு எல்லாம் சேர்த்து எல்லாம் பெத்த ரேட்டு தான், சின்ன எல்லாம் கிடையாது. உயிரோட மங்கி சேர்த்து தருவா, சேர்த்து தருவா. பாபே கம்மியெல்லாம் இருக்காது. இந்த கொட்டி பாருந்தா இதுதான் 3 வந்தலுக்கு போடுவாங்க. எல்லாம் சேர்த்து மொத்தமா 5 வந்தல சொன்னேன். நியாயமா ரேட்டு சொல்லு. சரி, லாஸ்ட் 2 வந்தா 2 வந்தா தெரியா, 4 வந்தா தெரியா. போனி போனி எல்லாம் சேர்த்து 4 வந்தலுக்கு, மொத்தம் சேர்த்து 4 வந்தலுக்கு. கம்மியெல்லாம் இருக்காது. இந்தா இதுதான் 3 வந்தா 3 வந்தா போடணும். மொத்தம் 5 வந்தல் போடுறது, 4 வந்தல் கொடு. போனிக்காக தான் போனி.
கம்மி பண்ணி கேளுங்க தரேன். இது இல்லாமல் 1200 சொன்னேன். இதுலேயே சேர்த்து வேணா குறைச்சி கேளுங்க, கொடுத்துறேன் சேர்த்து. சரி, நீங்கள் எவ்வளோ தரீங்க? உங்க விலை நீங்கள் கேட்க போறீங்க. பொருளுக்கு நான் விலை சொல்லியிருக்கேன், மீனுக்கு நீங்கள் கேளுங்க வாங்க. இது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்குங்க, டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்காது. இல்லை இன்னும் ஒரு 3 மீன் ஒரு 5 மீன் இருக்கு தரவா மொத்தமாகவே? பாறை நல்லா உயிர் பாறையாக இருக்குது, அருமையாக சாப்பிடலாம். கேளுங்க தரேன். பாறை நல்லா இருக்கு, பாறை இருக்கு, முள்ளெல்லாம் கிடையாது, ஒரே முள்ளு தான். கடல் பாறை கிடையாது. அது விலை மீன் போடுவாங்க. ஆனால் அது விலை கூட வரும். பேருக்கு தகுந்த மாதிரி விலை மேலே தான் இருக்கும். வவ்வா மீன் இருக்கு, நேராக வந்துடும். பரலான்னு சொல்லுவாங்க, பெரிய பாறை. பாறையிலே பெரிய பாறை இருக்கு. தரேன். யாருமே கிடையாது. வரலன்னு சொல்லுவாங்க. அதில் முள்ளு இருக்கிற மீன் தான் இருக்கும், முள்ளு இல்லாத மட்டும் காணா வச்சா இந்த காணா மீன், அயில மீன் தருவாங்களா? இதுலேயும் முள்ளு கிடையாது, ஒரே முள்ளு. பெரிய பாறை நல்லா இருக்குங்க. ஒரு 7 கிலோ இருக்கு. பாறை நல்லா இருக்கும். இது உரி பாறை, இது உரிக்காத பாறை. பெரிய மீன். உரிக்காத பாறை இருக்கு சொல்லுங்க. நான் உரிக்காத பாறை இருக்குண்ணே.